வணக்கம். என் பெயர் ஜெயரக்சனா. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஐயநாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியில் முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு பயிலும் மாணவி. திருக்குறளின் அன்புடைமை என்னும் அதிகாரத்தில் இடம்பெறக்கூடிய அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்னும் திருக்குறளின் பொருண்மையை மையமாக கொண்டு அன்பு தோழியாகிய அக்கா என்னும் தலைப்பில் ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறேன். இந்த சிறுகதையில் இரண்டு கதாபாத்திரங்கள் இடம்பெறுகின்றன. அக்கா லக்ஷ்மி, தங்கை கனகா. சிறுகதையோட தொடக்கம் எப்படி அமையுது அப்படின்னா, கனகா இரவு உறக்கம் வராம அதிகாலைய ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, லக்ஷ்மி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஊர் திரும்புறாங்க. அதற்கான காரணம், லக்ஷ்மியை திருமணம் செய்து கொடுத்த பிறகு ஒரு சொத்து தகராறு ஏற்படுது. அதன் காரணமா ரெண்டு குடும்பமும் பிளவுபடுது. லக்ஷ்மியும் கனகாவும் மட்டும் தொலைபேசியில பேசிக்குவாங்க, யாருக்குமே தெரியாம. கனகாவோட வருத்தம் என்ன அப்படின்னா, இருபது வருடங்களுக்கு மேல அன்பு தோழியா பழகிய அக்கா கிட்ட யாருக்குமே தெரியாம ரகசியமா தொலைபேசியில பேசுறத நினைச்சு கனகா வருத்தப்படுறாங்க. லக்ஷ்மியும் அதே வருத்தத்துல தான் இருக்காங்க. கனகாவோட தொலைபேசி அழைப்பை எதிர்பார்த்து அவங்க தொலைபேசியாவே மாறி இருக்கிறாங்க. கனகா மறுநாளை எதிர்பார்த்து அன்றைய இரவு உறக்கத்தை தொலைச்சிடுறாங்க. மறுநாள் விரைவாகவே பேருந்து நிலையத்துக்கு கிளம்பி போறாங்க கனகா. லக்ஷ்மியை பார்த்த உடனே அவங்க கிட்ட முதல்ல என்ன வார்த்தையை பேசுறது? நலமா இருக்கிறியா அப்படி கேட்கலாமா? அப்படி கேட்டா அன்பு அது சொல்லுமா? அன்பை சொல்ல அந்த வார்த்தைகள் போதுமா? இப்படி பல்வேறு சிந்தனைகள்ல கனகா இருக்காங்க. லக்ஷ்மி குறிப்பிட்ட நேரம் கடந்து போகியும் லக்ஷ்மியை காணமே அப்படின்னு மேலும் தவிப்புக்குள்ளாகிறாங்க கனகா. வெகு நேரத்துக்கு பிறகு ஒரு பேருந்து வருது. அந்த பேருந்திலிருந்து லக்ஷ்மி இறங்கியவுடன் கனகாவோட மனபாரமே இறங்கிறது. லக்ஷ்மி மெலிஞ்சிட்டாங்களோ அப்படின்லாம் கனகா யோசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த உடனே ரெண்டு பேரோட கண்களுமே கலங்கிறது. அவங்களுடைய அன்பை அந்த கண்கள் கல் கண்கள்ல இருந்து வந்த கண்ணீர் உணர்த்தியது. இப்படியாக இந்த சிறுகதை நிறைவு பெறுகிறது. இந்த சிறுகதையின் வாயிலாக அன்பை யாருக்கும் தெரியாமல் எந்த தாளினாலும் அடைத்து வைக்க முடியாது அப்படின்னு நம்மளால உணர முடியுது. திருக்குறளின் நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களின் பொருளும் உணரும் வகையில் சிறுகதைகளாக உருவம் கொடுத்து நூற்று முப்பத்தி மூன்று சிறுகதைகளாக வெளியிட காத்திருக்கும் வாகை தமிழ்ச் சங்கத்தினருக்கு மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். இந்த மகத்தான பணியில் ஒரு சிறுகதை எழுத்தாளராக பங்கு பெற்றதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எனக்கு இந்த வாய்ப்பினை நல்கியமைக்கு மிக்க நன்றி.